அப்புறம் இந்த நாளில் நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எனக்கு ஆண்டவர் சுகபலத்தை கொடுத்ததுக்கு நன்றி ஆண்டவருக்கு. மே மாதம் 10ஆம் தேதி உடம்பு சரியில்லாமல் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அங்கே வயிறு வலின்னு தான் போயிருந்தேன். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஒரு வாரம் 15 நாள் செக்கப் முடிஞ்சுது. உங்களுக்கு கேன்சர்னு சொல்லிட்டாங்க. 3.5 மாதம் ஆஸ்பத்திரிலேயே இருந்தேன். வீட்டையும் மறந்துட்டு, பிள்ளைங்க குடும்பத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு 3.5 மாதம் எங்கள் வீட்டுக்காரர் என் கூட இருந்தார். எல்லாருக்கும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஆனாலும் ஆண்டவர் 45 நாள் எனக்கு தொடர்ந்து கரண்ட்டு வச்சாங்க. என் உடம்புல ரத்தமெல்லாம் சுண்டி போயிடுச்சு. ஒரு இட்லி கூட என்னால் சாப்பிட முடியாது, எழுந்து நடக்க முடியாது. ஆனாலும் மறுபடி எல்லாருக்கும் டோனர் கேட்டாங்க ரத்தம் ஏற்றுறதுக்கு. எனக்கு டோனர் கூட கேட்கல, அவங்களாவே பிளட் எடுத்துகிட்டு வந்து ஏற்றி விட்டாங்க. 3.5 மாதம் கழித்து நான் வீட்டுக்கு வந்து மறுபடியும் காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு போய் 15,000 செலவு பண்ணி மறுபடியும் எனக்கு ஆண்டவர் வந்து கரண்ட் வைக்கிறதுக்கு உதவி செஞ்சார். நான் எதையுமே எதிர்பார்க்கல, நினைக்காததெல்லாம் எனக்கு ஆண்டவர் அற்புதமாக வழி நடத்தி கொடுத்தாரு. இன்றைக்கி இந்த இடத்துல நான் நிற்கிறது கர்த்தரோட தயவு, கிருபை. எல்லாரும் எங்கள் குடும்பத்துக்காகவும் எங்களுக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆண்டவருக்கு நன்றி.